வணக்கம், இது உங்கள் you star. நான் நடந்து வர்றதுல கூட ஒரு வித்தியாசம் இருக்கும். சாதாரணமாக நம்ம பாரம்பரியமிக்க பழக்கத்தில் பரதநாட்டியம் பார்த்தீங்கன்னா, அப்போது குழந்தைகள்லேருந்தே பெரியவங்க வரைக்கும் பரதநாட்டியம் அவசியம் எடுத்துக்குவாங்க. அவங்களுக்கு உட்கார்றது, நிற்கிறது, நடக்கிறது, ஓடுறது, வேலை செய்கிறது கூட சுறுசுறுப்பாகவே இருக்கும். ஏன்? அந்த நரம்பு, எலும்பு, தசைகள் எல்லாமே பரதநாட்டியத்தில் வலுவடைஞ்சிரும். அதுதான் காரணம். கால்களுக்கும் கைகளுக்கும் அசைவுகள் இல்லாமல் இருந்தால் நம்மளுடைய மூமெண்ட் எல்லாமே கம்மியாக இருக்கும். இது சின்ன பிள்ளையிலேருந்து வயசானவங்க வரைக்கும் பொருத்தம். இன்னைக்கு எளிய கால்களுக்கான பயிற்சி போடுவோம். அதிகமாக உட்கார்ந்துட்டு வேலை செய்கிறவங்க ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை காலில் உள்ள பாதத்தை மட்டும் வச்சு ஒரு இரண்டு நிமிடம் அல்லது ஒரு நிமிடம் இப்படி நடந்து பாருங்க. கால்களுக்கு ரத்த ஓட்டம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். இது உட்கார்ந்துக்கிட்டே பணி செய்கிறவங்களுக்கு. நின்றுக்கிட்டே பணி செய்கிறவங்க இருக்காங்க, இவ்வளோ பேர் இருக்காங்க. ஜவுளி கடையில் பார்த்தீங்கன்னா நின்றுட்டே இருப்பாங்க, டாக்டர்ஸ் நின்றுட்டு இருப்பாங்க, வாத்தியார் நின்றுட்டு இருப்பாங்க. அவங்க ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை இந்த பயிற்சி எடுங்க. அது ஆபீஸாக இருந்தாலும் சரி, ரெண்டாவது ஒரு அறுபது வினாடி முப்பது வினாடி இந்த மாதிரி பயிற்சிகள் எடுத்துக்கும் பொழுது நின்றுக்கிட்டே இருக்கிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மூட்டுக்கள் அசைவுலேயே இருக்கும். சாதாரணமாக இருக்கிறவங்க எப்பயும் இல்லை, வயசானவங்களா இருந்தாலும் சரி, பெரியவங்களா இருந்தாலும் சரி, இளைஞர்களாக இருந்தாலும் சரி, அருமையான பயிற்சிகள். லேசாக அப்படி பெண்டான மாதிரி, இப்படி பெண்டான மாதிரி ரொம்ப அற்புதமான பயிற்சிகள் கால்களுக்காக. காலு, கை, மூட்டுகள் எல்லாமே ஸ்ட்ராங்காக இருக்கும். சின்ன சின்ன பயிற்சிகளும் எளிமையான பயிற்சிகளும் தான் போடுறோம். வயசானவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் இந்த மூவ்மெண்ட் கிடைச்சிச்சுன்னா அவங்களுக்கு கால்களில் ரத்த ஓட்டம் நல்லா இருக்கும், நரம்புகள்லாம் தளர்ச்சி அடையாம இருக்கும், மூட்டு வலி அறவே இருக்கா இல்லாமல் போகும்.